வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருவோண விரதம் மற்றும் கரிநாள் இருக்குங்க. குரோதி தமிழ் வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. வளர்பறை சதுர்த்தசி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணி ஆறு நிமிடம் வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரம். அதற்கு பிறகு திருவோணம் நட்சத்திரம் வந்துடுது. Nalla Neram காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி Nalla Neram காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்னைக்கு சூலம் பார்த்தீங்கன்னா மேற்கு திசை குறிக்கிறது. பரிகாரம் வெள்ளம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்கும் மிருக சீரிடம் நட்சத்திரத்திற்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமம். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில செவ்வாய் மற்றும் வியாழன், கடகம் ராசியில புதன், சிம்மம் ராசியில சூரியன் ஆட்சியாகவும் சுக்கிரனோட இணைந்து, கன்னி ராசியில கேது, கும்பம் ராசியில சனி மற்றும் மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மேல்நோக்கு நாள் நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா பத்து மணி வரைக்கும் உத்தராடம் நட்சத்திரம், அதற்கு பிறகு திருவோண நட்சத்திரம். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சூரியன், அதாவது உங்களுடைய செவ்வாய் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துலையும், உங்களுடைய வீட்டில் உச்சமாகின்ற சூரியன் இன்னைக்கு ஆட்சியாக இருக்கிறார் ஐந்தாம் இடத்துலையும், சந்திரன் போகுது உங்களுக்கு பத்தாம் இடத்துலையும். பார்த்தீங்கன்னா ஒரு திரிகோண அமைப்பு அப்படிங்கன்னு சொல்லலாம். அஞ்சு ஒன்று அஞ்சு சம்மந்தப்படுது, கேந்திரமும் சொல்லலாம். ஸோ குழந்தைகளுக்காக இன்னைக்கு ஒரு முக்கியமான முயற்சிகள், ஒரு காரியங்களில் முன்னின்று நடத்தி துரிதப்படுத்த போகிறீங்க. அவருடைய முன்னேற்றம் கருதி வேலையில் இருந்த சில இன இணக்கம் இல்லாத போக்குகள், ஒரு தடை தாமதங்கள் இதெல்லாம் இன்னைக்கு விலக போகுது.
மதிய நேரத்து பார்த்தீங்கன்னா நல்ல வியக்கத்தக்க செய்திகள் அப்படிங்கிறது வந்து சேர்ப்பது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குகின்ற எண்ணங்கள், வீட்டை பராமரிப்பது போன்ற அமைப்பு இதெல்லாமே நல்லாயிருக்கும். சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் இடம், நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னா புதன் இருக்கிறாரு. ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணும், லேர்னிங் பண்ணணும் அப்படின்னு மாணவர்கள் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இப்போ எடுத்திங்கன்னா நல்லதொரு முன்னேற்றங்கள் அப்படிங்கிற சிறப்பாகவே இருக்குது. அதாவது ஒரு ஐம்பது வயசு கடந்தவங்க, நாற்பது வயசு கடந்தவங்கலாம் ஒரு கார் டிரைவிங் பண்ணுங்க, ரொம்ப நாள் ஆச்சு ட்ரைவ் பண்ணணும், கற்றுக்கணும், ஏற்கனவே கற்றுக்கிட்டோம் ஆனால் டச் விட்டு போச்சு அப்படிங்கிறவங்களாம் இன்றைக்கி அறிந்த நண்பர்கள் மூலமாக அந்த கார், அந்த லைசன்ஸ்லாம் வாங்கிட்டு ஒரு கார் ஓட்ட பழக ஸ்டார்டிங் பண்ணுறது இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி எந்த காரியத்தையும் துணிஞ்சு எடுக்க போகிறீங்க, அந்த துணிவு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்க போகுது. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பக்திமயமான ஒரு நாள், ஆன்மீகமான ஒரு நாள். அருகில் இருக்கிற ஆலயத்துக்கு அல்லது குடும்பத்தோடு வெளியில் சென்று வர அமைப்பு இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக காணப்படுகிறது. குறிப்பாக காலையில் எழுந்திருச்ச உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுவது இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி இளைய சகோதரன் வகையில் ஒரு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அதே போல் வருமானம் வருமா வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. எந்த அளவுக்கு முயற்சிகள் முயற்சிகள் ஏன்னா நேற்று வரைக்கும் ஒரு முயற்சி பண்ணிவிட்டு அதில் வந்து ஒன்றும் சரியில்லைப்பான்னு விட்டுட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி அந்த காரியத்திலேருந்து நல்ல நன்மைகள் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக குடி கிடைக்க போகுது. தந்தையின் வழியில் தந்தையினாரிடமிருந்து நல்ல ஒரு செய்திகள், நன்மைகள், அனுகூலங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறிந்த தெரிந்த நட்பு வட்டாரங்களிலான நல்ல ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது சிறப்பாக காணப்படுகிறது. மதிய நேரத்துக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு செய்திகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுகின்ற எண்ணங்கள் மேலோங்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது சில சமயம் கொஞ்சம் தடை தான் தடைகளை தாண்டி அந்த விஷயம் உங்களுக்கு கையில் கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளினால நல்ல நன்மைகள் கிடைக்கும். தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு நானாச்சு அப்படிங்கிறது பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இன்றைக்கி வச்சுக்க வேணாம். வீட்டில் வந்து காலையில் எந்திரிச்சுன்னா சில தேவையில்லாத இடர்பாடுகள், தொந்தரவுகள் இருக்கா, உடனே வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு கொஞ்சம் தூரமாக போயிட்டு வாங்க, சரிங்களா? கொஞ்சம் வெளிநடப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வெளி காற்று அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு மேலே படும் பொழுது உள்ள வந்து புதிய சிந்தனைகள், அந்த ஆர்கியூமெண்ட்டெல்லாம் மறைஞ்சிரும். ஓகேங்களா? திடீர் பிரயாணங்கள் கூடிய ஒரு நாளாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி இருக்குங்க.
கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அண்டை அயலாரின் ஒத்துழைப்பு, வாழ்க்கை துணைவரின் இனிமையான ஒரு அமைப்பு, மகிழ்ச்சி. இதுவரைக்கும் பாராமுகமாக இருந்த நண்பர்கள் வட்டாரத்தில் உங்களுடைய பேர் ஒரு உயர்வு, பேர் வந்து நல்லா பேசுவாங்க. சரி, இந்த விஷயத்தை வந்து அவங்கள்ட்ட போய் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எதிர்த்து ஆப்போசிட், அதாவது ஏழாவது நம்பர், அதாவது ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல உங்களுடைய சந்திரன் ஏழாம் இடத்துல பிரவேசிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருந்தாலும் செலவுகளும் கொஞ்சம் அதிகம் இருக்கும் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், பிஸ்னஸ்ஸு, வியாபாரம் போன்ற சிந்தனைகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். அதில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கலந்த நல்ல பெரியோர்களின் ஆலோசனை, அட்வைஸ் அப்படிங்கிற சிறப்பாக இன்றைக்கி இருக்க போகுது. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக, கண்ணு கரு கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அடுத்தவர்களுக்காக சில வேலைகளை செஞ்சு செய்ய போகிறதுக்கு முன்பாக அது சரியாக தவறா அப்படிங்கிற ஒரு தடவை ரெண்டு தடவை யோசிச்சு பண்ணுறது நல்லது. அதே சமயம் பழைய கடனை ஒன்று ரெண்டாவது இன்றைக்கி கொடுக்கின்ற அமைப்பு அப்படிங்கிற திருப்பி செலுத்துகின்ற அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இன்றைக்கி செலவுகளும் கொஞ்சம் அதிகரித்த வண்ணம் இருக்குது. அது உபயோகமான செலவுகளாகவே காணப்படுகிறது. கணவன் மனைவி இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற தன்மைகளை ஏற்படுத்தி கொண்டால் இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு பலன்களாக கண்டிப்பாக இருக்குங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளினால் நல்ல மன மகிழ்ச்சி, சந்தோஷம், அவர்கள் உயர்வுல நீங்கள் பங்கு கொண்டு அதற்குண்டான ஒரு அலைச்சல் திருச்சல் கொஞ்சம் காணப்படும். சரிங்களா? இருந்தாலும் பழைய கசப்பான அனுபவங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த அனுபவங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறப்போகுது. சார், இதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் இவ்வளோ நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோமே அப்படிங்கிற மாதிரி தோன்ற வைக்கின்ற ஒரு அமைப்பு இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்கிற அதிகரிக்கும் செய்யும். சரி, குழந்தைகளுக்காக அவர்களை முன்னேற்றம் செலவுகளும் இருக்குங்க. சரிங்களா? அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு அப்படிங்கிற மாதிரி. அதே சமயம் உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வ கோயிலுக்கு இன்றைக்கி போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்தோஷம், ஹாப்பினஸ்ஸு, மகிழ்ச்சி, கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு புரிந்துணர்வு, இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. எண்ணிய எண்ணங்கள் மே மேலோங்கும். வண்டி வாகன அமைப்பு அப்படிங்கிறத சிறப்பாக இருக்குது. அதே சமயம் தந்தையாரிடமிருந்து நல்ல ஒரு அனுகூலங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. தந்தை வர்க்கமிட வர்க்கத்திடமிருந்து நல்ல அனுகூலங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. தாய் தந்தையின் அரவணைப்பு, அன்பு, இதன் மூலமாக புதிய காரியத்தை இன்றைக்கி சிறம் திறம்பட செய்ய போகிறீங்க. வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பிளானிங், குடும்பத்தோட உட்காந்து ஆலோசனை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் சூப்பராக இன்றைக்கி அமையும்.
விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சவால் போட்டிகளை முறியடித்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கலந்த ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இருக்குது. இளைய சகோதர சகோதரிடமிருந்து நல்ல ஒரு செய்திகள் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் வரப்போகுது. அது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்ற அதிர்வலைகளை ஏற்படுத்த போகுது. இனம் தெரியாத ஒரு பயம், கவலை இதெல்லாம் தீர்ந்து நல்ல மன மகிழ்ச்சி கொடுக்கின்ற அற்புதமான நாளாக விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனாலும் நம்ம வந்து வேலைக்கு போகணும், வேலையில் லீவ் போட்டாங்க, இந்த வேலையை உடனே முடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடித்து பிடிச்சி ஒரு நே போகிற மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்குது. இருந்தால் நிதானமான செயல்பாடுகளை நீங்கள் வளர்த்திக்கணும் அப்படிங்கிறது தான், சரிங்களா? இருந்தாலும் செலவுகள் அப்படிங்கிறது கண்ணா பின்னான்னு போகுது. இந்த செலவுகளை குறிப்பு கடன் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகுதுங்க. ஆனால் கடன் வாங்குற போக்க கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பழைய அருமை பெருமை உங்கள் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நான் இப்படி செஞ்சுருக்கேன் பார்த்தியா, அந்த விஷயத்தை நான் அப்படி செஞ்சிருக்கேன் பார்த்தியா, நண்பர்களோட இதெல்லாம் உங்களை மிகைப்படுத்தி கூறி அதனால் சந்தோஷம் அப்படிங்கிற இன்னைக்கு இருக்க போகுது. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வரவுகள் இருந்தாலும் செலவுகள் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறையவே இருக்குங்க. மனதில் தோன்றிய கருத்துக்களை அப்படியே சொல்லாமல் கொஞ்சம் யோசித்து நிதானமான செயல்பாடுகள் அப்படிங்க வச்சுக்கணும். ஏன்னா ஜென்மத்திலேயே உங்களை சந்திரன் போயிட்டுருக்கிறாரு. ஸோ ஜென்மத்தில் சந்திரன் போகிற போகிறதுனால கொஞ்சம் வேவரையும் படபடப்பு அப்படின்லாம் இருக்கும். உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனை அல்லது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு பூஜை புனஸ்காரங்களை கலந்துங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் ஆன்மீகமான செயல்பாடுகளோடு போகிறீங்களோ இந்த அளவுக்கு நன்மைகள் அற்புதமாக இருக்குது மகரம் ராசிக்காரர்களுக்கு. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வரவுகளை விட செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. ஆனால் கையில் காசு இல்லை, செலவு மட்டும் ஆகும். எப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் மூலமாக வரம் போகிறோம், அந்த அந்த வரவு செலவாக மாறும். வரவு வரவு வரும், வந்தால்தான் செலவு பண்ண முடியும், சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா தாயாரின் உறவு முறை உள்ள ஒரு வீடுகளுக்கு நீங்கள் போகிற மாதிரி இருக்குது, ஒரு விருந்தினராக போகிற மாதிரி இருக்குது. அதுக்காக ஒரு செலவுகள் அப்படிங்கிறது கா காத்திருக்கு. பழைய கடன்களை அடைப்பதற்கான சில வழிகள் இன்றைக்கி பிறக்க போகுது கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள், நல்ல ஒரு நன்மைகள், லாபங்கள், மூத்த சகோதரர்களை நல்ல அனுகூலங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு புதிய மனிதர்களின் சந்திப்பு இருக்குது. நாளைக்கு வாப்பா இந்த இடத்துக்கு போகிறோம், இந்த இடத்துல போனால் ஒரு வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இருக்குங்க. எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். ஆனால் கொஞ்சம் படபடப்பு, நிதானமின்மை அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வருது, சரிங்களா? ஸோ காலையில் எழுந்திரிச்சு ஒரு மெடிடேஷன், குலதெய்வ பிரார்த்தனை பண்ணிட்டு இன்றைய நாளை கடவுளுடைய நம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. குழந்தைகளை குழந்தைகளினால் மன மகிழ்ச்சி இருக்குது. குழந்தைகளுக்காக ஒரு முன்னேற்றம் கருதி ஒரு செலவுகள், திடீர் பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.